அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. நம்ம கோயம்புத்தூர்ல ஒத்தக்கால் மண்டபத்துக்கு பக்கத்துல 10 நிமிட பயண தூரத்திலேயே ஒரு அழகான பழத்தோட்டத்துடன் கூடிய பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வியான் வீணை பள்ளிக்கு மிக அருகாமையில தான் இந்த ஃபார்ம்லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மா, கொய்யா, சப்போட்டா, மாதுளை, நெல்லிக்காய் போன்ற பழ மரங்க இந்த ஃபார்ம்லேண்டில் வச்சிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் Arch மற்றும் Gate உடன் கூடிய பாதுகாப்பான இடம் இதுங்க. சைட் முழுவதும் Pavar Block கற்கள் பதிச்சு வாகனம் செல்வதற்கு மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. 17 சென்ட்ல ஆரம்பிச்சு 30 சென்ட் வரைக்கும் ஒவ்வொரு சைட்டும் இருக்குதுங்க. எல்லா சைட்லேயும் 15 விதமான பழமரங்க நட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா பாதியா பிரிச்சு கூட வாங்கிக்கலாங்க.
உள்ள நல்ல Bore வசதியும் தண்ணீர் வசதியும் இருக்குதுங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. அதை முறையாக பராமரிச்சுட்டும் இருக்கிறாங்க. நீங்களே பாருங்க தண்ணீர் வசதி எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இந்த அழகான இடத்துல அருமையான பழத்தோட்டத்துடன் கூடிய இந்த ஃபார்ம்லேண்ட் விலை ஒரு சென்ட் 2,90,000 மட்டும்தாங்க. உங்களோட இடத்த உடனே புக் பண்ணிடுங்க. இந்த பழமுதிர் தோட்டம் பற்றிய மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.